என் உயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan. இது உங்கள் ஐ வலையொளி. இந்தி இந்தியாவின் தேசிய மொழி. இந்தி எல்லாருக்கும் தெரியணும், புரியணும். அதனால எல்லாரும் கட்டாயமா இந்திய கத்துக்கோங்க.
எடி செருப்ப நாய.
கோவப்படாதீங்க, இத நான் சொல்லல, பீகார் முதல்வரான ஐயா நிதிஷ்குமார் தான் இத சொல்லி இருக்கிறாரு. எங்க சொன்னாரு, எப்ப சொன்னாரு அப்படின்னு கேக்குறீங்களா? ஒண்ணு இல்லைங்க, இன்னைக்கு டெல்லியில இந்தியா கூட்டணி தலைவர்களோட கூட்டம் நடக்குது தெரியுமா? அதாங்க நம்ம முதலமைச்சர் கூட டெல்லிக்கு போயிருக்கிறாரு இல்லையா? அந்த கூட்டத்துல பேசும்போதுதான் நிதிஷ்குமார் இந்த தகவலை சொல்லி இருக்கிறாரு. என்ன நடந்தது அப்படின்னா, இந்தியா கூட்டணி தலைவர்களோட கூட்டத்துல பேசும்போது நிதிஷ்குமார் முழுக்க முழுக்க அவருடைய தாய்மொழியான இந்தியிலேயே பேசியிருக்கிறார். ஆனா அவர் பேசினது எதுவுமே நம்முடைய முதலமைச்சருக்கும் முதலமைச்சரோட போன ஐயா டி ஆர் பாலுவுக்கும் சுத்தமா புரியவே இல்லை. உடனே டி ஆர் பாலு எந்திரிச்சு, ஐயா நீங்க பேசுனது எதுவுமே எங்களுக்கு புரியல, அதனால அத தயவு செஞ்சு ஆங்கிலத்துல மொழி மாற்றம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு இருக்கிறாரு. நியாயம் தானே? ஆனா இத கேட்ட உடனே நிதிஷ்குமாருக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு. ஆ, அது எப்படி நீங்க அப்படி கேட்கலாம்? ஆங்கிலம் என்பது பிரிட்டிஷ்காரங்க இந்தியர்கள் மேல திணித்த ஒரு ஆதிக்க மொழி, அது நம்மை அடிமைப்படுத்திய மொழி, அதை போய் நாம கத்துக்கிறதா? இந்தி தான் இந்தியாவோட தேசிய மொழி, அது எல்லாருக்கும் தெரியணும், புரியணும், அதனால எல்லாரும் இந்திய கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கோவ ஆவேசத்துல பொங்கி எழுந்திருக்கிறாரு.
அட பாவி, இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
பக்கத்துல இருந்த இந்தியா கூட்டணி தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து நிதிஷ்குமாரை சமாதானம் படுத்தி உட்கார வச்சிருக்கிறாங்க. சரி, இந்த நேரத்துல நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் திராவிட அரசன் ஐயா ஸ்டாலின் அவர்களும் ஐயா டி ஆர் பாலு அவர்களும் கண்டிப்பா நிதிஷ்குமாரை எதிர்த்து பேசி இருப்பாங்களே, கண்டிச்சு பேசி இருப்பாங்களே அப்படின்னு தோணுதா? அதான் இல்ல, அந்த சீனே அங்க நடக்கல. நிதிஷ்குமாரை எதிர்த்து, நிதிஷ்குமாரின் இத்தகைய இந்தி திணிப்பு கருத்தை எதிர்த்து நம்ம ஐயா முதலமைச்சரும் ஐயா டி ஆர் பாலு அவர்களும் எதுவுமே பேசல, பேசுனதா எந்த ஒரு தகவலும் வரவே இல்லை.
இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
பாயிண்ட் வரட்டும், பாயிண்ட் வரட்டும்.
டேய்.
நீங்க இத ஒட்டு மொத்தமா தொகுத்து பாருங்களேன். நிதிஷ்குமார் சொன்னதுல எவ்வளவு தவறு இருக்கு. இந்தி இந்தியாவின் தேசிய மொழி அப்படிங்கிறாரு, இது சரியா? முதல்ல இந்தியா என்பது ஒரு தேசமா? இந்திய அரசியல் அமைப்பு சட்டமே இந்தியாவை யூனியன் ஆஃப் the state அப்படின்னு தான் சொல்லுது. இந்தியா என்பது ஒன்றியங்களின் கூட்டமைப்பு, அது ஒரு தேசம் கிடையாது, அது ஒரு யூனியன் டெரிட்டரி தான்.
இது ஒரு தேசமே இல்லாத போது இதுக்கு எப்படி ஒரு தேசிய மொழி வரும்? சரி, அடுத்ததா ஒண்ணு சொல்றாரு, இந்தி தான் இந்தியாவோட தேசிய மொழி அப்படின்னு யார் உங்களுக்கு சொன்னா? இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல அப்படி ஏதாவது சொல்லி இருக்கா? சொல்லி இருக்கிறாங்க. என்னன்னு, இந்தியாவிற்கு எந்த ஒரு தேசிய மொழியும் கிடையாது, இந்தியாவிற்கு ஒன்லி அபிஷியல் லாங்குவேஜ் தான் இருக்கு, அதுவும் ஆங்கிலம் தான். ஆமா, ஆங்கிலம் தான் இந்தியாவில் இருக்கின்ற எல்லா மாநிலங்களுக்குமான இணைப்பு மொழி. இந்த அடிப்படை தகவல் கூட தெரியாமலா இவர் வந்து ஒரு மாநிலத்தோட முதலமைச்சரா இருக்கிறாரு?
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படா வாழ போறீங்க?
அவருக்கு தெரியாம எல்லாம் கிடையாது, அவருக்கு நல்லாவே தெரியும். பொதுவாகவே இந்தியை தாய் மொழியாக கொண்ட மாநிலத்தை சேர்ந்த நபர்களுக்கு, அதாவது ஒரு மாநிலத்தோட முதலமைச்சரா இருந்தாலும் சரி, இல்ல இந்தி பேசக்கூடிய மாநிலத்தில் இருந்து தமிழ்நாட்டிற்கு கூலி வேலைக்காக வரக்கூடிய இந்திக்காரன் உட்பட அவங்க கிட்ட ஒரு ஆதிக்க மனோபாவம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்தி இந்தியாவோட தேசிய மொழி, இந்தி தான் இந்தியாவோட ராஷ்டிர பாஷா, நாம தான் இந்த நாட்டுல பெரும்பான்மையா இருக்கிறோம், நாம தான் இந்த மண்ணின் மைந்தர்கள் அப்படிங்கிற ஒரு ஆதிக்க மனோபாவம், இந்தி ஆதிக்க மனோபாவம் அவங்களுடைய மூளையில ரொம்ப ஆழமா வேரூன்றி இருக்கு.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ, மூக்கு மூக்கு மூக்கு.
நீங்க சமீபத்துல கூட கோவா ஏர்போர்ட்ல தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி அங்கே பாதுகாப்பிற்கு நின்று கொண்டிருந்த காவலரால அவமானப்படுத்தப்பட்டாங்க. எதுக்கு? இந்தி தெரியல அப்படிங்கறதுனால. ஆக ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர்ல இருந்து கடைக்கோடியில இருக்கிற கூலி ஆட்கள் வரைக்கும் அவங்க கிட்ட ஒரு ஆதிக்க மனோபாவம் இருக்கு. இப்ப அவங்களுக்கு ஒரு ஆதிக்க மனோபாவம் இருக்குல்ல, அதே மாதிரி இந்தியாவிலேயே முதல் முறையாக இந்தி திணிப்பை எதிர்த்து உலகத்திலேயே தாய் மொழியை காப்பதற்காக முதல் முதலாக தன்னுடைய உயிரையே கொடுத்த இனம் அப்படின்னா அது தமிழ் இனம் தான். அப்ப எனக்கு தமிழன் அப்படிங்கிற கர்வமோ திமிரும் இருக்கத்தானே செய்யும், இருக்குல்ல. நமக்கு இருக்கிற அதே கர்வமோ திமிரும் நம்முடைய முதலமைச்சரான ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் இருக்கணும் இல்ல? கண்டிப்பா இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்தி எதிர்ப்பு போராட்டத்தினாலதான் முதல் முறையா திமுகவே ஆட்சிக்கு வந்துச்சு. அப்பேற்பட்ட கட்சியின் தலைவர், எட்டு கோடி தமிழ் மக்களின் முதலமைச்சர், அவரு நிதிஷ்குமார் பேசின இத்தகைய இந்தி ஆணவ கருத்திற்கு எதிர்த்து ஏதாவது பேசினாரா அப்படின்னு பார்த்தா எதுவுமே பேசல, வாயை மூடிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க.
So note this point your honour. இன்னைக்கு கூட்டணிக்காக சீட்டு பேரத்துக்காக தமிழ் மொழியின் உரிமையை அடமானம் வைத்திருக்கின்ற ஐயா ஸ்டாலின் அவர்கள் நாளைக்கு தமிழ், தமிழர், தமிழ்நாட்டோட எல்லா உரிமைகளையும் விட்டு கொடுக்க மாட்டாரு அப்படிங்கிறது என்ன நிச்சயம்? சரி, இப்ப நாளைக்கே இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னு வைங்க. அவங்க இந்தி பேசாத மாநிலங்கள் மீது இந்திய திணிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன உறுதி இருக்கு? நிதிஷ்குமார் பேசின இந்த கருத்துக்கு கூட்டணி தலைவரான ஐயா ராகுல் காந்தியோட நிலைப்பாடு என்ன, கருத்து என்ன? நீங்க பாருங்க, பிஜேபி கிட்ட இருந்து இந்தியாவை காப்பாத்தணும் அப்படிங்கறதுனாலதான் இந்த இந்தியா கூட்டணியை உருவாக்கப்பட்டுச்சு. ஆனா பிஜேபி செய்யற அதே இந்தி திணிப்பு வேலையத்தான் நாங்களும் செய்வோம் அப்படின்னா பிஜேபிக்கும் இப்ப இந்த இந்தியா கூட்டணிக்கும் என்ன பெரிய வேறுபாடு இருக்கு? நாம எந்த ஒரு வேறுபாட்டையும் பார்க்கல. தமிழ் தேசியவாதிகள் காங்கிரசுக்கும் வடநாட்டு கட்சிகளுக்கும் பிஜேபிக்கும் பெரிய வேறுபாட்டையே பார்க்கல. காங்கிரஸை எடுத்துக்கிட்டா அவன் சாஃப்ட் இந்துத்துவா, பிஜேபியை எடுத்துக்கிட்டா அவன் சவுண்ட் இந்துத்துவா. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவன் காவி கட்டுன காங்கிரஸ், காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவன் கதர் கட்டின பிஜேபி. இதுதான் இவங்களுக்கு உள்ள இருக்கிற ஒரே வேறுபாடு. மற்றபடி எல்லா கொள்கை, கோட்பாடு, நிலைப்பாடு அப்படின்னு ரெண்டு பேருக்கும் பெரிய வித்தியாசமே கிடையாது. ஆனா இந்த திராவிட தலைவர்கள் எல்லாருமே பாஜகவிற்கு ஒரே மாற்று காங்கிரஸ் தான் அப்படின்னு நம்புறாங்க. அப்படின்னா ஐயா ஸ்டாலின் கிட்ட நாம முன்வைக்கிற ஒரே கோரிக்கை இதுதான். ஐயா ஸ்டாலின் அவர்களே, இந்தியாவை காப்பாத்துறோம், ஜனநாயகத்தை காப்பாத்துறோம் அப்படிங்கிறதுக்காக தமிழ், தமிழர், தமிழ்நாட்டின் உரிமைகளை அடமானம் வச்சிராதீங்க. முதல்ல உங்க கூட்டணி தலைவர்கள் கிட்ட இதையெல்லாம் பேசி சரி கட்டிட்டு அதன் பிறகு நீங்க சீட்டு பேரத்தையும் நோட்டு பேரத்தையும் பேசிக்கோங்க. தெளிவா விளங்குதா? ஒருவேளை பதவிக்காக பணத்துக்காக நீங்க மொழி உரிமையையும் தமிழர்களின் உரிமையையும் தமிழ்நாட்டின் உரிமையையும் விட்டு கொடுத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல காங்கிரஸ் கட்சிக்கு தமிழ்நாட்டுல என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதே நிலைமைதான் வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலும் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் திமுகவிற்கு ஏற்படும். இத மனசுல வச்சுக்கிட்டு அடுத்த கட்ட நகர்வை முன்னெடுங்க. தெளிவா விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.